ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். செம்ம மாடுங்க, அருமையான மாடு, அழகுடா, சூப்பர் மாடுங்க. ஐயோ அப்ப எனக்கு அந்த போடு போடுது. பள்ளத்து விடுதி மாடு தெறிக்க விடுதுப்பா. அருமையான மாடு. ஜல்லிக்கட்டு பெரிய பள்ளத்து விடுதி கோவிந்தராஜ் மாடுப்பா. பள்ளத்து விடுதி ஜல்லிக்கட்டு பேரவை கோவிந்தராஜ் மாடு தெறிக்க விடுது. புடிச்சு பாரு, தொட்டு பாரு. அழகுடா, சூப்பர் மாடு. வீரர் போ, மாடுபிடி வீரர் தம்பி, சூப்பர் மாடு, மாடுபிடி வீரர் போங்க. மாட்டோட ஓனர் யாரும் கீழே இறங்காதீங்க. அட இவர் யாருங்க அவர் இந்த கத்து கத்துறாப்புல இரிய மைக்ல பேசிட்டு இருக்கீங்க. புடிச்சு பாரு, தொட்டு பார். பள்ளத்தி விடுதி கோவிந்தராஜ் ஜல்லிக்கட்டு பேரவை மாடுப்பா. புடிச்சு பாரு, தொட்டு பார். கடுக்கா காடு தங்கராஜ் அதிமுக கவுன்சிலர் ரொக்க பரிசு. டிடிவி தினகரன் சர்வர் குக்கர், ஒரு அண்டா, ஒரு வெள்ளி காசு, மொத்தம் 4 பரிசு. மாண்புமிகு அமைச்சர் சிவ வீரன் சர்பா சிறப்பு எக்ஸ்ட்ரா ஒரு அண்டா, 2 அண்டா. அருமையான மாடுங்க, அருமையான மாடு. மாடு மட்டும் விளையாடுது. பள்ளத்தி விடுதி மாடு தெறிக்க விடுது. பள்ளத்தி விடுதி மாடு தெறிக்க விடுது. சூப்பர் மாடு, மாடு அருமையான மாடு வெற்றி பெற்றதுப்பா. சைக்கிள் எல்லாம் முடிஞ்சிருச்சு. அது நான் அதை ஏற்கனவே கொடுத்தது, அதனாலதான் போல 4 பரிசு. குல சண்முகநாதன் மாவட்ட கவுன்சிலர் வழங்கும் ஒரு சிறப்பு ரொக்க பரிசு எக்ஸ்ட்ரா. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. Paravakottai SN Suresh VR Venkat வழங்கும் 500. Paravakottai SN Suresh VR Venkat சார்பா சிறப்பு பாராட்டி எக்ஸ்ட்ரா 500. எல்லா பரிசு கூட்டு கொடுப்பாங்க. அமைதியா இருங்க. மாடு ஜெயிச்சிருச்சு முன்னாடி சொல்லியாச்சு. கொஞ்சம் அமைதியா இருயா. என்ன போற பக்கம் பார்த்தா உங்களை நம்பி கீழே உட்காந்தா காதை கடிச்சு போட போல இருக்கு நீனு. ஐயய்ய ஐயய்ய.
ஹலோ
ஊராட்சி மன்ற தலைவர் துறை எங்கிருந்தாலும் மேடைக்கு வரவும்.
தம்பி, ஏய் ஊதா சட்டை, ஊதா சட்டை, ஒரு அமைதியா இரு தம்பி, இரு தம்பி, அமைதி, தயவுசெய்து அமைதியா இருங்க சார். வண்டி எடுத்துருவாங்க சார். ஏங்க அதை ஜெயிச்சாருன்னு சொல்லியாச்சு, திரும்ப அதை கரைச்சல் பண்ணா சார். அடுத்த கேட்டை ஓப்பன் பண்ண சார், நான் மாடு அவுத்து விட்டுருவோம், போயிடுவாங்க. இடையில பேட்டரி மாற்ற போய் டைம் இடையில கத்திட்டே கிடக்குறாங்க வேற. கொஞ்சம் அமைதியா இருங்க பிரதர், அமைதியா இருங்க பிரதர்.